வணக்கம். இரண்டு பெண்களை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்தவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து அரியலூர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டம் அருகே கழுவந்தொண்டி கிராமத்தை சேர்ந்தவர் பால்ராஜ். இவர் கடந்த 22/10/2022 ஆண்டு காலையில் பன்றி வேட்டைக்கு தனது துப்பாக்கி எடுத்துக்கொண்டு பெரியவளையம் கிராமம் முந்திரிக்காட்டு பகுதிக்கு சென்றார். அப்பொழுது அந்த கிராமத்தை சேர்ந்த மலர்விழி மற்றும் கண்ணகி ஆகியோர் காளான் பறித்துக் கொண்டிருந்தவர்கள் மீது துப்பாக்கி கொண்டு பாய்ந்து இரண்டு பெண்களும் உயிரிழந்தனர். இது குறித்து ஜெயங்கொண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பால்ராஜை வழக்கு குறித்து விசாரணை அரியலூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. வழக்கை விசாரித்த நீதிபதி மலர் வாலாண்டினா குற்றவாளி பால்ராஜுக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் குற்றவாளிக்கு 45,000 ரூபாய் அபராதம் விதித்தும் தீர்ப்பளித்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.